அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது இது, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் இந்த பிரம்மா உக்காந்து தலையெழுத்து எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார். முதல்ல போய் இந்த மனுஷனை சாப்பிட கூப்பிடுவோம். இந்த பிரம்மா சாதாரண ஆள் இல்லை சாமி. என்ன சரஸ்வதி? அட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டா நேரம் போகிறதே தெரியாது. முதல்ல டிஃபன் சாப்பிட வர வாங்க. என்ன செய்கிறது சரஸ்வதி, எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியல. தெரிஞ்சா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன். இந்த தொழிலே எனக்கு பிடிக்கல சரஸ்வதி. அட என்ன இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எழுதுகிற தலையெழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கி இருக்குது. அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி. நாராயணா நாராயணா. வணக்கம் பிரபு. ஆஹா நாரதரு, ஏப்பா என்ன விஷயம்? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் புலம்புனது என் காதில் கேட்டுச்சு, அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். நாரதரே கொஞ்சம் இருங்க, அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன். தேவி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்திருக்கேன். என்னது முக்கியமான விஷயமா? என்ன நாரதா? நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன். அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன். என்னது சினிமாவா? ஆமாம் தேவி, மனுஷங்க எல்லாருமே இங்கே படைக்கப்பட்டாலும் அவங்க அங்கே படைக்கிற படைப்பு இருக்கே, சூப்பர் தேவி, அட்டகாசம். அட அப்படி என்ன சூப்பர்? அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு, படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா? நீங்கள் பிரம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பாருங்கள். பார்க்குறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன, அது எப்பேற்பட்டதுன்னு அட விளக்கமாக தெளிவாக சொல்லுங்கள். அப்போ தானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் கூட அந்த சினிமாவை நான் பார்க்க முடியும். கரெக்டாக கேட்டீங்க. சினிமானா என்ன, தியேட்டர்னா என்ன, எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
Later.
அட நீங்கள் சொன்னதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன். நாராயணா நாராயணா. ஆஹா, இவ்வளோ டேஸ்ட்டாக சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்காப்பா. சுவாமி, என்னம்மா சாப்பிட்டது போதும், கிளம்புங்க. என்னது கிளம்புறதா? எங்கே? அட பூலோகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம். என்னது சினிமாவா? ஆமாங்க, சினிமாக்காரங்கெல்லாம் சேர்ந்து அதை உருவாக்கி இருக்காங்களாம். என்னது சினிமாக்காரங்களா? அப்படி யாரையும் நான் படைக்கலையே. என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா? அட ஏதோ ஒன்று வாங்க. நாரதர் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்குறதுக்கு. கிளம்புங்க. வரமாட்டேன். நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க தயாரிக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி. அட எனக்காக வாங்க பிரம்மா. சரி, நீ கூப்பிடுற, உனக்காக வர்ற. இங்கே பாரு சரசு, இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு. அதை எழுதி முடிச்சிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம். ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதா முக்கியம்? அட வந்து எழுதிக்கலாம் வாங்க. என்ன சரஸ்வதி, சிவன் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டுவாரே. அதுக்குள்ளே நாம் வந்துடலாங்க. போய் முத ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட போகுது.
Later.
வாடா, ஒரு வழியா தியேட்டருக்கு வந்தாச்சு. என்னது டிக்கெட் தேர்ந்துருச்சுன்னு ஹவுஸ்ஃபுல்னு போட்டிருக்காங்க. ஏன் சரசு இப்போ என்ன பண்ணுறது? அட டிக்கெட் தீர்ந்து போச்சுன்னா பிளாக்கில் எடுத்து போங்கன்னு சொல்லி நாரதர் சொல்லியிருக்கிறாருங்க. ஆஹா, பிரம்ம ஒன்று விடாமல் சொல்லியிருக்கிறாயா. இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கான்னு போக போக தெரியும். அட நாரதர் இருந்த தியேட்டர் இவ்வளோ பெருசுன்னு சொல்லவே இல்லையே. எம்புட்டு பெரிய தியேட்ரு. ஆமாம், என்னது இவ்வளோ பெரிய வெள்ளை துணியை கட்டியிருக்காங்க? அட அதுக்கு பேர் தாங்க ஸ்க்ரீனு. ஆமாம், ஏன் இந்த ஸ்க்ரீனு இவ்வளோ அழுக்காக இருக்குது? அட எனக்கு என்னங்க தெரியும், ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்குது. இங்கே பாருங்க, படம் ஆரம்பிச்சாச்சு. ஒழுங்காக படத்தை பாருங்க, நோய் நோயின்ட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஆஹா, மேலோகத்தை விட பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குதையா இந்த சினிமா. ஆஹா, அழகான ஒரு பெண் வருகிறாளே, யார் இவள்? சரசுவிடம் கேட்போம். ஏன் சரசு, அந்த பொண்ணு யாரு? அட அதுதாங்க ஹீரோயின். என்னது ஹீரோயினா? நான் அவளை பொண்ணாக தானே படைச்சேன். அந்த ஹீரோயிங்கிற பேர் அவளுக்கு எப்படி வந்துச்சு? அட அதுவும் சினிமாக்காரங்க தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, நமக்கு தெரியாம என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. சரி, படத்தை பார்ப்போம். ஆஹா, அந்த ஹீரோயின் என்ன அழகு, என்ன அழகு. ஆஹா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. என்ன கன்றாவி இது. அட நீங்கள் படைச்ச பொண்ணு தானே அது. அவளை பார்த்து எதுக்கு இப்படி சொல்லு விடுறீங்க? சரஸ்வதி, நான் படைக்கிறப்போ இவ இவ்வளோ அழகா இல்லையே. இதில் பார்க்குறப்ப அவ நடை என்ன, இடை என்ன, அழகென்ன, முக அழகென்ன. அட இது எல்லாமே மேக்கப்போட மகிமைங்க. என்னது மேக்கப்பா? ஆமாங்க, அது போட்டுக்கிறதுக்கு பல மணி நேரம் ஆகுமா. கொஞ்சம் பேர் 4 கலங்களை கூட மேக்கப் போடுவாங்களாம். ஆஹா, அழகாக தெரியறதுக்கு இவ்வளோ சிரமப்படுறாங்களே ஐயா. இனிமே பெண்களை படைக்கிறப்ப எல்லாரையும் மேக்கப்போடைய சேர்த்து படைச்சிடுறேன், சிரமம் இல்லாமல் போகட்டும். அட தோண தோணுன்னு பேசாம படத்தை பாருங்களேன். ஆஹா, என்ன அற்புதமான பாட்டு. ஆ, என்னது தேவலோகம் மாதிரி இருக்கு. ஆமாம், அங்கே எப்போ வந்து படம் எடுத்தாங்க? அட அதுக்கு பேர் தாங்க செட்டு. எவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா, படைக்கிறதுல சினிமாக்காரங்க என்னையும் மிஞ்சிட்டாங்களே. பலே பலே.
என்ன சரசு, பாதியிலேயே படத்தை நிறுத்திட்டாங்க, எல்லாரும் எந்திரிச்சு எங்கே போகிறாங்க? அட இன்டர்வல் விட்டுருக்குதுங்க. என்னது இன்டர்வல்லா? அட இவ்வளோ நேரம் படம் பார்த்து களைச்சி போயிருப்போம்ல, அதான். வாங்க போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம். ஐயோ, வேணாங்க. ஏன்? இங்கே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தின்னு அட நாரதர் சொன்னார். என்னது ரேட்டு ஜாஸ்தியா? அட ஆமான்றேன். இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம மேலக்குத்திலிருந்து ஏதாவது பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல. அட அப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் சாப்பிட விட மாட்டாங்களாமா இங்கே. நாராயணா நாராயணா. சுவாமி, தாங்கள் இங்கு தான் இருக்கின்றீர்களா? ஏய்யா, என்ன தான் பார்க்குறீல, அப்புறம் என்ன தெரியாத மாதிரி கேட்குற? ஆ, உன்னோட கைங்கரியம் தானே இது? நீ சொல்லி தான் சரசு என்ன சினிமா கூட்டு வந்திருக்கா. ஏதோ என்னால் முடிஞ்சது. ஐயா, இந்த சினிமாவை பார்க்குறப்ப எனக்கே ஒரே வியப்பாக இருக்குது. ஆ, இப்போ பார்த்துட்டு இன்னொருக்கா திரும்பவும் பார்க்கணும். கரெக்டாக சொன்னீங்க. நானே அஞ்சாவது முறையாக அப்படி ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாரு பிரம்மா, நானும் சரசும் சினிமாவுக்கு வந்ததை சிவங்கிட்ட சொல்லிடாத, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.